இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து வசனம் பதினெட்டு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற, அதாவது உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவர் சமீபத்துல வந்து உதவி செய்கிற ஆண்டவர். பிரியமானவர்களை, கர்த்தரை தேடி கொண்டிருக்கிறீங்க, அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க, சமீபத்துல வருவார், அற்புதம் செய்வார். அவர் இரக்கமுள்ள ஆண்டவர். உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை நிச்சயமாக செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைப்பட்டு இருந்தாங்க, ஒடுக்கப்பட்ட நிலைமை, பயங்கரமான வேலைகள், பயங்கர கொடுமைகள், என்ன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஜீவன் கசப்பாகுகிற அளவிற்கு பயங்கரமான ஒரு கொடுமைகள், அவங்க அந்த அடிமைத்தனத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. பிரியமானவர்களை, எப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் தேவனை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தார்கள். அவங்க வேண்டுதலை கர்த்தர் கேட்டார், அவங்க படுகிற வேதனைகளை கர்த்தர் பார்த்தார், அதை கண்ணோக்கினார். பெருமூச்சை கேட்ட ஆண்டவர், வேதனைகளை அறிந்த ஆண்டவர் அற்புதம் செய்யும்படியாக இறங்கினார். பிரியமானவர்களை, நீங்களும் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்க இருந்தாலும், ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருந்தாலும், பல கஷ்டத்தின் சூழ்நிலையில நீங்க கடந்து போனாலும், தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு, உண்மையாய் கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு சமீபத்துல வந்து உதவி செய்கிற ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், அற்புதங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். கப்பல் பிரயாணத்துல இயேசுவோடு கூட தான் சீஷர்கள் இருக்கிறாங்க. ஆனா திடீரென வந்த காற்றும் புயலும் கண்டு அவங்க பயந்து அலற ஆரம்பித்தார்கள், நடுங்க ஆரம்பித்தார்கள், இயேசுவேன்னு கூப்பிட ஆரம்பித்தார்கள். அற்ப விசுவாசிகளே, ஏன் சந்தேகப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். விடுதலை உண்டானது. ஏசப்பா உங்க கூட தான் இருக்கிறாங்க. உண்மையாய் கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு சமீபத்துல வந்து உதவி செய்கிற ஆண்டவர் நெருக்கத்துல இருக்கிற உங்களுக்கு அவர் அற்புதத்தை செய்வார், அதிசயங்களை செய்வார். கர்த்தரையே தேடுங்க, அவர் ஆச்சரியமாய் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. உண்மையாய் தேடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இறங்குகிறவர், கர்த்தர் சமீபமாய் வருகிறவர் அப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரங்கள் நெருக்கங்கள் எல்லாம் மாறட்டும்ப்பா. செய்கிற தொழில்கள் வியாபாரங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, நல்ல டெலிவரியை கொடுங்கப்பா. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. அரசாங்க தேர்வு மற்றும் பல எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிறாங்கப்பா. நல்ல ஜாப் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.